ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானும் என் நண்பரும் பைக்கில் போய்க்கிட்டு இருக்கும்போது தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பட்டம் சூட்டு விழா அப்படின்னு ஒரு போர்டு இருந்துச்சு. அந்த போர்டை பார்த்துட்டு சரி ஓகே, நம்ம இது நாள் வரையிலும் இந்த பட்டம் சூட்டு விழாவை பார்த்ததில்ல, நீங்கள் யாரும் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்ததுலேயே போய் பார்க்கலாமேன்னு போனோம். அந்த ஊர் வந்து பிராம்பட்டி. அது பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் கைகாட்டி, வளநாடு கைகாட்டியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு இந்த பிராம்பட்டி. நம்ம அந்த ஊரை போய் ரீச் ஆனோடனே நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருந்தாங்க. அதாவது நம்ம ஊரோட பெரியதனம் இங்கே இருந்தாங்க. அவங்கள்ட்ட ஒரு சில விஷயங்களை மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது அந்த புளிய மரத்துக்கு அடியில் ஒரு சின்ன குடில் போட்டிருக்காங்க. அந்த குடில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் வரக்கூடிய மரத்திலான பச்சை குடில் போடுவாங்களாம். அது பச்சை குடில் போட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்து தான் பரிவட்டம் கட்டுறதுலாம். இதில் பார்த்தீங்கன்னா 58 ஊரார்கள் முன்னிலையிலும் 3 நாட்டார் பெரியதனம் முன்னிலையிலும் இந்த பட்டசூட்டு விழா நடைபெறும். இதில் முதல் பெரியதனம் பார்த்தீங்கன்னா நானா பேனா ரேனா மூக்கையா கவுண்டர் அவர்கள் திருநூறு பூசியும், மூன்றாவது பெரியதனம் நானா மானா ஆனா மகாதேவ கவுண்டர் அவர்கள் வந்து மாலை அணிவித்தும், இரண்டாவது பெரியதனம் நானா தூணா மூக்கையா கவுண்டர் அவர்கள் வந்து பரிவட்டம் கட்டியும் இந்த பரிவட்டம் கட்டும் விழாவை துவங்கி வைக்கிறாங்க. இந்த பரிவட்டம் கட்டும் போது பார்த்தீங்கன்னா வெடியெல்லாம் வெடித்து ட்ரம் செட்லாம் அடித்து கையெல்லாம் தட்டி கோலாகலமாக அந்த பரிவட்டம் கட்டும் போது இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த பரிவட்டம் கட்டியதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வந்திருக்கக்கூடிய 58 பட்டி ஊரார்களும் மரியாதை செலுத்துவாங்க அந்த பரிவட்டம் கட்டினவங்களுக்கு. அதுபடி எப்படின்னா வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு மரியாதை செலுத்துவாங்க. அவங்க கூட எல்லாம் புகைப்படம்லாம் எடுத்துக்கொள்கிறாங்க. இந்த பரிவட்டம் பார்த்தீங்கன்னா யாருக்கு கட்டப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வ திரு நானா மூனா தங்கராசு கவுண்டர் அவர்கள் வந்து இயற்கை ஐந்துட்டார். அவரோட மூத்த மகனான தா முருகேசன் அவர்களுக்கு தான் அந்த பரிவட்ட விழாவானது இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு முக்கியஸ்தர் இருப்பாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் வழக்கங்கள் வேறு மாதிரி மாறலாம். ஆனால் இப்போ நம்ம பார்த்துக்கு இருக்கிற ஊரில் நடந்துக்கு இருக்கிற வழக்கத்தை தான் நம்ம இப்போ பார்த்துக்கு இருக்கிறோம். இந்த பரிவட்டம் கட்டுற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் எல்லாத்துக்குமே சாப்பாடு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் தான் நடக்கும். வந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே சாப்பாடு அன்னதானம் காலையில் ஆரம்பித்து ஈவினிங் வரைக்கும் ஃபுல்லாக இங்கே அன்னதானம் நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நாங்களும் பார்த்தோம். இங்கே அனைவருக்கும் மரியாதை செலுத்தியதற்கு பிறகு அவர் அந்த பரிவட்டம் கட்டின இடத்துல இருந்து அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோவிலுக்கு குதிரையில் அழைச்சிட்டு போவாங்க. அந்த விழா அந்த ஒரு நிகழ்வு தான் இப்போ நடக்குது. அந்த குதிரையில் போகிறதுக்கு முன்பாக அந்த குதிரைக்கு செய்ய வேண்டிய மரியாதையெல்லாம் செஞ்சுக்கிருக்கிறாங்க. சால்வை அணிவிச்சு அந்த குதிரைக்கு தேவையான பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வெளியூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஊர் முக்கியஸ்தர்களுக்கு அந்த பெரியதனம் வந்து மரியாதை செலுத்துவாங்க. அவங்களுக்கு சால்வை போட்டு அவங்கள வரவேற்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குதிரையில் ஏறி உட்காந்துட்டாங்க. அவங்க ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கோவிலுக்கு தான் அந்த குதிரையில் இப்போ அழைச்சிட்டு போவாங்க. இந்த அழைச்சிட்டு போகிற வழி நெடுகிலும் பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் அனைவரும் திரண்டு நிற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாட்டத்தோட வெடி வான வேடிக்கையோட தடபுடலாக இருந்துச்சுங்க. இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான ஒரு நிகழ்வை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்ல, இதுக்கு முன்னாடியும் நான் பார்த்தது கிடையாது. இந்த ஒரு பட்டம் சுற்றுற விழாவை இப்போ தான் முத முதல்ல பார்க்குறோமா. பார்க்கும்போது இது வந்து படத்தில் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு மாதிரி இருந்துச்சுங்க. எல்லாருமே ஒரு அதிசயமாக தான் பார்த்தாங்க. ஏன்னா இந்த நிகழ்வு வந்து அடிக்கடி நடக்கக்கூடிய நிகழ்வு இல்லை, இது ஒரு தலைமுறை முடியும் போது நடக்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு. பார்த்தீங்கன்னா நாட்டு பெரியதனம்லாம் முன்னாடி போக, பின்னாடி 58 பட்டி ஊரார்களும் முன்ன போக, அதற்கு பிறகு படை பட்டாளத்துடன் பட்டம் சூட்டப்பட்ட நபர் குதிரையில் பவனி வரும் காட்சி நம்மை அனைவரையும் மெய் சிலிர்க்க வைக்கிறது. பார்த்தீங்கன்னா தார தப்பட்ட முழங்க, இளைஞர்கள் குழந்தைகள்லாம் குதிச்சு ஆட, அந்த ஒரு நிகழ்வை பார்க்கும் போதே சிறு பிள்ளையில் நான் சுற்றிக்கிட்டு கிடந்த அந்த ஒரு ஞாபகம் வருது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு வயது இல்லை, அந்த வயதில் எப்படி இருப்போம்னு நமக்கு தெரியும். அப்படி ஒருப்பட்ட ஒரு வயதில் அந்த குழந்தைகள்லாம் ஆடி துள்ளி குதிக்குது. இந்த மாதிரி நிகழ்வு பார்க்குறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். இதுபோல் பல இடங்களில் நடக்கும், பல ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான முறையில் நடக்கும். இந்த ஊரில் இது மாதிரி நடந்திருக்கு. இது நடந்ததை நான் ஒளிபரப்பு பண்ணியிருக்கேன் நம்ம யூடியூப் சேனலில். இதில் ஏதேனும் குறைகள் இருந்தால் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் திருத்திக்கிறோம். வீடியோவில் எதுவும் திருத்தம் பண்ணுறதுனாலும் திருத்தம் பண்ணிக்கிறோம். இதை பற்றி முழு விவரம் நமக்கு தெரியலை. அது முழு விவரம் தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் அது எப்படியெல்லாம் என்ன முறைப்படி செய்வாங்க, இது எத்தனை நாளுக்குலேருந்து நாள் கணக்கு இருக்கா என்னங்கிறதெல்லாம் ஒரு டீட்டெயில்ஸாக நமக்கு தெரியலை. அதை தெரிஞ்சவங்களும் இதில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட மொபைல் நம்பர் அதில் கீழே கொடுக்குறேன். எந்த விதமான ஒரு செய்தியாக இருந்தாலும் நம்ம யூடியூப் சேனலில் ஒளிபரப்புவோம். நம்ம யூடியூப் சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா On The Way. On the வேன்னா போகிற வழியில் என்னென்ன விதமான தகவல்களை நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாமோ அந்தந்த தகவல்களெல்லாம் கொடுக்கறதுக்காண்டி தான் அந்த யூடியூப் சேனல் சிறந்த முறையில் நடத்திக்கிட்டு வர்றோம். இந்த யூடியூப் சேனலில் இந்த வீடியோவை பார்க்குற அனைவரும் நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் வர்ற வீடியோக்கெல்லாம் பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.